வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள் ++ அப்படிங்கிற ஒரு மூலத்தை எடுத்துக்கிட்டு அதுல இருந்து ஒரு விஷயத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, திருக்குறள் பத்தி தான். அதுலயும் குறிப்பா
ஆமா, திருக்குறள்ல 14வது அதிகாரம் ஒழுக்கமுடைமை. இந்த மூலம் இதுக்கு ஒரு புது பார்வை கொடுக்குது.
அதாவது ஒழுக்கத்தை ஏன் ஒரு உடைமை, ஒரு சொத்து மாதிரி வள்ளுவர் சொன்னாருங்கிறத இது கொஞ்சம் விளக்குது.
அதேதான். வாங்க இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போவோம்.
சரி.
திருக்குறள் பத்தி சொல்லவே வேண்டாம், எல்லா காலத்துக்கும் பொருந்துற ஒரு விஷயம், சரிதானே?
நிச்சயமா, ஒரு வழிகாட்டி மாதிரி.
அதுல இந்த ஒழுக்கமுடைமை அதிகாரம் நல்லா நடந்துக்கணுங்கிறத பத்தி பேசுது. இது நமக்கு தெரிஞ்சதுதான். ஆனா இந்த திருக்குறள் ++ இதுல என்ன புதுசா சொல்லுது?
நல்ல கேள்வி. இப்போ ஒழுக்கம்னா என்ன? நல்ல நடத்தை, நற்பண்பு, வாழ்றதுக்கான நெறிமுறை, இது பொதுவா தெரியும்.
ஆமா.
ஆனா இந்த மூலம் என்ன பண்ணுதுன்னா, வள்ளுவர் ஏன் அதை ஒரு உடைமைன்னு சொன்னாருன்னு பாக்குது. உடைமைனா என்ன? சொத்து.
ஆமா, பணம், பொருள் மாதிரி.
அதே. ஆனா ஒழுக்கம் எப்படி சொத்தாகும்? இதுதான் இங்க ஒரு சுவாரஸ்யமான புள்ளி.
கரெக்ட். அது யோசிக்க வைக்குது. இந்த மூலத்துல கூட அதோட நவீன கால புரிதல்னு சொல்லி எப்போதும் ஒழுக்கத்தை கடைபிடிக்கவும் ரொம்ப சிம்பிளா சொல்றாங்க.
ஆமா, பார்க்க சிம்பிளா தான் இருக்கும்.
ஆனா அந்த உடைமைன்ற வார்த்தைக்குரிய இவ்ளோ விஷயம் இருக்கா?
இருக்கு, நிச்சயமா இருக்கு. அந்த எளிமையான வரிக்கு பின்னாடி ஒரு பெரிய பார்வை இருக்கு. திருக்குறள் ++ என்ன சொல்லுதுன்னா, வள்ளுவர் ஒழுக்கத்தை மத்த எல்லா செல்வங்களை விட பெருசா நினைச்சாரு.
ஓ, ஏன் அப்படி?
ஏன்னா மத்த செல்வம், பணம், காசு, பொருள், இதெல்லாம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும்.
ஆமா, திருடப்படலாம், அழியலாம்.
அழியலாம். ஆனா ஒழுக்கம் அப்படி இல்ல. அது ஒரு அகச்செல்வம், அதாவது உள்ளுக்குள்ள நாம வளர்த்துக்க வேண்டிய ஒண்ணு.
சரி சரி.
அத யாருமே நம்ம கிட்ட இருந்து புடுங்க முடியாது. அதனாலதான் அது எல்லாத்தையும் விட உயர்ந்த உடைமை.
ஓஹோ, அப்போ இது வெறும் நல்ல பையனா இருங்கிற மாதிரி இல்ல. இது நம்ம தேடி சம்பாதிச்சு பத்திரமா பாத்துக்க வேண்டிய ஒரு சொத்து மாதிரி.
கரெக்டா சொன்னீங்க.
சரி, ஒரு சொத்தை சம்பாதிக்கிறது கஷ்டம், அப்புறம் அதை காப்பாத்துறது அதை விட கஷ்டம் இல்லையா? இத பத்தி இந்த மூலம் எதுவும் சொல்லுதா? எப்படி இதை தக்க வைக்கிறது?
அருமையான கேள்வி. ஆமா, அதையும் இது தொட்டு காட்டுது. ஒழுக்கத்தை ஒரு உடைமைன்னு பாக்குறதால அதை அடையறதுக்கு முயற்சி வேணும்.
சரி.
அடைஞ்சதுக்கு அப்புறம் அதை தொடர்ந்து காப்பாத்துறதுக்கு முயற்சி வேணும். அது சும்மா தானா வராது.
ஆமா, ஒரு தடவை இருந்தா பத்தாது.
பத்தாது. ஒரு சொத்தை எப்படி நாம கவனமா பார்த்துப்போமோ அதே மாதிரி ஒழுக்கத்தையும் தொடர்ந்து கடைபிடிக்கணும். நம்ம வாழ்க்கையோட ஒரு பகுதியா வச்சுக்கணும். இது ஒரு, என்ன சொல்றது, தொடர்ச்சியான வேலை.
இது கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு. வெறும் நல்லவனா இருன்னு சொல்றதுக்கும் ஒழுக்கத்தை ஒரு சொத்து மாதிரி பாத்துக்கோன்னு சொல்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
இருக்கு.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. ஆனா இன்றைய லைஃப்ல, இந்த வேகமான உலகத்துல, உங்க அன்றாட வாழ்க்கையில இதை எப்படி பொருத்தி பாக்குறது? உங்க வேலை, குடும்பம், ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில இந்த ஒழுக்கமுடைமைங்கிற ஐடியா அது எந்த அளவுக்கு முக்கியம் பிராக்டிக்கலா?
இதுதான் நடைமுறை கேள்வி. திருக்குறள் பிளஸ் பிளஸ் வந்து இந்த பழைய கருத்தை இப்போதைய வாழ்க்கையோட இணைக்க பாக்குது. உதாரணத்துக்கு ஆபீஸ்ல நேர்மையா இருக்கிறது.
சரி.
கொடுத்த வாக்க காப்பாத்துறது, டைம்க்கு வர்றது போறது, இதெல்லாம் கூட ஒழுக்கம்தான்.
ஆமா, சின்ன சின்ன விஷயங்கள் தான்.
சின்ன விஷயம்தான், ஆனா அதுவும் ஒழுக்கம்தான். சொந்த வாழ்க்கையில நம்பிக்கை, உண்மையா இருக்கிறது, இதெல்லாமே இதுக்குள்ளதான் வரும்.
அப்போ இது துறவிகளுக்கு மட்டும் இல்ல.
இது வந்து ஏதோ பெரிய தத்துவம் மட்டும் இல்ல, நம்ம டெய்லி லைஃப்ல செய்யற ஒவ்வொரு காரியத்திலையும் இது தெரியணும். இது ஒரு அடிப்படை மதிப்பு.
புரியுது.
ஒரு சமூகம் நல்லா இருக்கிறதுக்கும் நாம தனிப்பட்ட முறையில வளர்றதுக்கும் இது ரொம்ப முக்கியம்.
ஆஹா, சுருக்கமா சொல்லணும்னா இந்த சின்ன அதிகாரத்துல இருந்து திருக்குறள் பிளஸ் பிளஸ் மூலமா நாம கத்துக்கிறது என்னன்னா, ஒழுக்கம்ங்கிறது சும்மா ஒரு குணம் இல்ல.
இல்ல.
அது ஒரு மதிப்புமிக்க சொத்து, உடைமை. அத நாம கஷ்டப்பட்டு வளர்த்து பத்திரமா பாத்துக்கணும்.
ஆமா, மத்த எல்லா பணத்தை விட, பொருளை விட இது மேலானது. இதுதான் முக்கியமான செய்தி.
சரி.
அதோட மதிப்பையும் அதை அடையறதுக்கும் காப்பாத்துறதுக்கும் நாம தொடர்ந்து முயற்சி பண்ணணுங்கிறதையும் இந்த மூலம் அழகா சொல்லுது. ஒரு லைஃப் லாங் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி.
அருமை. அப்போ இறுதியா நீங்க யோசிச்சு பாக்கறதுக்கு ஒரு கேள்வி.
கேளுங்க.
இந்த நவீன உலகத்துல இவ்ளோ மாற்றங்கள், இவ்ளோ அழுத்தங்கள், இதுக்கு நடுவுல ஒழுக்கம்னா என்ன? அதோட அர்த்தம் என்ன? சூழ்நிலைக்கேத்த மாதிரி அது மாறுமா? இல்ல எல்லா நேரத்திலயும் எல்லா சூழ்நிலையிலயும் ஒரே மாதிரி ஒழுக்கமா இருக்கிறது அது சாத்தியமா, அவசியமா?
நல்ல கேள்வி.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.